الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் அனைவரும் செய்திகளூடாக அறிந்திருப்பீர்கள், இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள அனர்த்தங்களின் காரணத்தால், மண் சரிவுகளின் காரணங்களால் மக்கள் பல நெருக்கடிகளை சந்தித்து வருகிறார்கள். உயிர் சேதங்கள், பொருள் சேதங்கள், தங்களுடைய இருப்பிடங்களை இழந்து மக்கள் தவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடியான சூழலில் நாம் பிறருக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். நம்மால் இயன்ற உதவிகளை நாம் செய்ய வேண்டும். ஏனெனில் இது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்திய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே தொண்ணூறாவது அத்தியாயம் சூரத்துல் பலத் பன்னிரெண்டாவது வசனத்தில் இருந்து அல்லாஹ் கேட்கக்கூடிய செய்திகள், வமா அத்ராக மல் அகபா, நபியே கனவா என்பது என்ன என்பது உமக்கு தெரியுமா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். அப்ப எனவே இந்த வசனத்தின் ஊடாக ஒருவர் நரகத்திலிருந்து தன்னை காத்து கொள்வதற்கான வழியை அல்லாஹு தாலா சொல்கிறான். ஃபக்கு ரகபா, அது ஒரு அடிமையை விடுவித்தல். அவு இத்ஆமுன் ஃபி யௌமின் தி மஸ்கபா, அல்லது பசித்திருக்கும் நாளில் உணவளித்தலாகும். யதீமன் தா மக்ரபா, உறவினரான ஓர் அனாதைக்கோ. அவு மிஸ்கீனன் தா மத்ரபா, அல்லது வறுமை மண்ணில் புரளும் ஒரு ஏழைக்கோ உணவளிப்பதாகும். எனவே இந்த நேரத்தில் மக்கள் மிகவும் தவித்து கொண்டிருக்கிறார்கள். உணவின்றி, குடிப்பதற்கு தண்ணீரின்றி, ஆடைகளின்றி, அனைத்தையும் இழந்து மக்கள் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில், இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். இது ஒருவர் தன்னை நரகிலிருந்து காத்து கொள்கின்ற ஒரு சிறப்பான அமலாக இருந்து கொண்டிருக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. ஹதீஸ்களிலும் நாம் நிறையவே இதை படிக்கின்றோம். எனவே அன்பான என் அருமையான சகோதரர்களே, இவ்வாறு நெருக்கடிக்குள்ளாக இருக்கக்கூடிய மக்கள், இவர்களுக்கு நாம் உதவுகின்ற போது அந்த நெருக்கடியான நாளை, மறுமையுடைய நாளில் அல்லாஹு தஆலா நிச்சயமாக நெருக்கடிக்கு, அந்த நெருக்கடியிலிருந்து முஸ்லீம்களை மீட்ட ஒவ்வொருவரையும் அல்லாஹ் மறுமையுடைய நெருக்கடியிலிருந்து காப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அந்த நாளை மறுமையுடைய நெருக்கடியிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்வதற்கு நமக்கு மார்க்கம் காட்டிய அழகிய வழிகாட்டல் தான் இவ்வுலகில் நெருக்கடிக்குள்ளாகி இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு நாம் உதவுவது, அதே போன்று ஏனையவர்களுக்கு நாம் உதவுவது, இவைகளில் ஊடாக நிச்சயமாக நாம் இறை அருளை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் மிகச்சிறந்த காரியமாக எதை சொன்னார்கள் என்றால் ஏழைகளுக்கு உணவளித்தல் என்பதை சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையில் அன்பிற்குரியவர்களே, நாம் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். இந்த நெருக்கடியான நிலையில் நாம் கொடுத்து உதவுவது இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்தில் நமக்கு மகத்தான கூலியை பெற்றுத்தரும், மகத்தான நற்கூலிகளை பெற்றுத்தரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகள் ஊடாக இதை ஆர்வப்படுத்தினார்கள். ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு உதவி செய்கிறான் என்று குறிப்பிட்டார்கள். எனவே இந்த அடிப்படையிலே இவ்வாறு நெருக்கடிக்குள்ளாக இருக்கக்கூடிய மக்களுக்காக நாம் நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். அதற்கு பல அமைப்புகள் முன்வந்து பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் கொடுத்து உதவலாம் அந்த பணிகளுக்காக. எனவே இந்த அடிப்படையில் இந்த சிறந்த பண்புகளை ஒவ்வொரு முஸ்லிமும் வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். என் அருமையான சகோதரர்களே, நாளை மறுமையுடைய நாளில் இவைகளெல்லாம் அல்லாஹுடத்தில் பல மடங்காக பெருக்கி நமக்கு தரப்படும். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பவர் யார் என்று கேட்கிறான். அவ்வாறு அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பவர்கள் அதை அல்லாஹ்விடமிருந்து பல மடங்காக பெருக்கி அவர்களுக்கு நாளை மறுமையிலே வழங்கப்படும் என்று அல் குர்ஆனின் மூலம் அல்லாஹ் வாக்களித்து கொண்டிருக்கிறான். அதே போன்று இவ்வாறான சோதனைகளை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மனிதனும் தனது செயல்களை பரிசீலனைக்கு உட்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறான். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை மேகம் மூண்டு விட்டாலே பயப்படுவார்கள், அஞ்சுவார்கள், அவர்கள் ஒரு பதட்டத்தோடு காணப்படுவார்கள், வீட்டில் அங்கும் இங்கும் செல்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பயந்தார்கள் என்றால், இந்த மேகத்தில் இருந்து அல்லாஹுடைய தண்டனை இறங்குமோ, தண்டனைக்குரியதாக மழை வருமோ என்று பயந்தார்கள், அஞ்சினார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இவ்வாறான சோதனைகள் வருகின்ற போது ஒவ்வொருவரும் தனது செயல்களை பரிசீலித்து தனது பாவங்களுக்கு தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும், படைத்த ரப்பின் பக்கம் திரும்ப வேண்டும். நறுமையான சகோதரர்களே, இந்த பூமியிலே அநியாயங்கள் அதிகரிக்கின்ற போது அந்த அநியாயங்கள் என்ன செய்யும்? அல்லாஹுடைய தண்டனை வருவதற்கு காரணமாக அமையும். அல்லாஹுடைய தண்டனை வருவதற்கு காரணமாக அமையும். எனவே ஒவ்வொருவருடைய பொறுப்பு என்னவென்றால் தன்னை சீர்திருத்துவதோடு பிறரையும் பாவங்களிலிருந்து தடுக்க வேண்டும். பிறரையும் பாவங்களிலிருந்து தடுக்க வேண்டும், அநியாயங்களிலிருந்து தடுக்க வேண்டும். அநியாயங்களிலிருந்து தடுப்பதற்கு சக்தி இருந்தும் யார் தடுக்காமல் இருக்கிறார்களோ அப்போது தண்டனை அனைவருக்கும் பொதுவாக வரும் என்ற எச்சரிக்கைகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, அதாவது ஒருவருடைய இயல்பு வாழ்க்கை நாம் பார்க்கின்றோம். இன்று இலங்கையில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அருள்கள் தொடர்ந்து வருகின்ற போது அதனுடைய பெருமதியை பலர் உணராமல் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள். உண்மையில் அந்த அருள்கள் சற்று பறிக்கப்படுகின்ற போதுதான் அதனுடைய பெருமதி அனைவருக்கும் தெரிகிறது, அதனுடைய பெருமதி அனைவருக்கும் விளங்குகிறது. அல்லாஹ் செய்த இந்த நிஅமத்துடைய பெருமதி விளங்குகிறது. எனவே அவ்வாறான நிம்மதியான சூழலில் நாம் வாழுகின்ற போது நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக அடிபணிந்து நாம் வாழ வேண்டும். பாவங்களிலிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும். அதே போன்று பிறருடைய உரிமைகளை நாம் பேண வேண்டும். நாம் பிறருக்கு அநியாயம் செய்யக்கூடாது. அநியாயம் செய்யப்பட்டவர்களுடைய அந்த துவாவுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறான நெருக்கடியான சூழல்கள் என்பது படிப்பினைக்குத்தான், வெறுமனை கடந்து செல்வதற்கு அல்ல. இவ்வாறான சூழல்களை சந்திக்கின்ற போது ஒவ்வொருவரும் தனது நிலையை பரிசீலிக்க வேண்டும். அல்லாஹ்வின் பால் மீள வேண்டும். தொழுகையை முறையாக நிறைவேற்ற வேண்டும். ஷிர்கிலிருந்தும் பித்அத்திலிருந்தும் தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். தௌஹீதின் பாலும் சுன்னாவின் பாலும் அவர்கள் மீள வேண்டும். எனவே இவைகளெல்லாம் ஒரு அடியான் தன்னை சீர்திருத்தி மறுமைக்காக அந்த நிலையான வாழ்வுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் இவைகளை சர்வசாதாரணமாக அவன் கடந்து செல்லக்கூடாது. இதிலிருந்து அவன் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நாம் இதற்கு எண்ணற்ற முன்மதி முன்மாதிரிகளை பார்க்கின்றோம். அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, இப்ப நெருக்கடியான நிலையில் உள்ளவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும். அல்லாஹ்விடம் இரு கரம் ஏந்தி பிரார்த்திக்க வேண்டும். அதே போன்று ஏனைய முஸ்லீம்களும் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். நாம் பார்க்கின்றோம், பல பகுதிகளில் உள்ள மக்கள் முஸ்லீம்கள் பிறருக்கு உதவுவதற்காக முன்வருகிறார்கள். இது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க சிறந்த ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம அன்ஜில் முஸ்ததாஃபீன மினல் முஃமினீன், மூமின்களை யாரெல்லாம் பலவீனமுற்றிருக்கிறார்களோ அவர்களை பாதுகாப்பாயாக. நறுமையான சகோதரர்களே, அதே போன்று ஏனையோருக்கும் நாம் என்ன செய்வது, உதவுவது, இதுவும் நமக்கு மார்க்கத்துடைய ஒரு வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நறுமையான சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பங்களில் இஸ்லாத்துடைய உயரிய அந்த பண்புகளை, இஸ்லாத்துடைய அந்த உயரிய பண்பாடுகளை நாம் ஏனைய மக்களுக்கும் புரிய வைப்பதற்காக அவர்களுக்கும் நாம் உதவ வேண்டும், உதவக்கூடியவர்களாக மாற வேண்டும். அந்த உதவி என்பது அவர்களுக்கு இஸ்லாத்தின் பால் ஒரு நல்லெண்ணத்தை உருவாக்கும், முஸ்லிம்களின் மீது நல்லெண்ணத்தை உருவாக்கும். அது அவர்களுடைய ஹிதாயத்துக்கு நேர்வழிக்கு கூட காரணமாக அது அமைந்துவிடும். எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, இஸ்லாமிய இந்த முன்மாதிரிகளை நாம் ஏற்று பிறருக்கு இந்த நெருக்கடியான சூழலில் நம்மால் இயன்ற உதவிகளை மேற்கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.